Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க, சூடாகட்டும். தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம். இது நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். பாருங்கள், நான் பட்டை அவரைக்காய் எடுத்திருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கங்க. உப்பு. இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், அடுப்பு ஸ்லோவாக வைக்கிறேன். பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம்.
பாருங்க, பத்து நிமிஷம் ஆனதுனால நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் பூ வேணுன்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. நான் போடல. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. எல்லாம் சரியாக இருக்குது நான் செஞ்சதில். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.